இந்தியாவில் மீனவர்களுக்கு எரிச்சல் தரும் பறவை, ஆனால் சீனாவில் பார்த்தீங்கன்னா மீனவர்களுக்கு மீன் பிடித்து கொடுக்கும் பறவை எது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது நீர்க்காகம் எனும் பறவை கூட்டம்தான் கூட்டமாக வாழும். உலகெங்கும் பார்த்தீங்கன்னா இந்த பறவைகள் பரவலாக காணப்படுகிறதா. இவை ஆகாயத்திலையும் பறந்து செல்லும். அதே வேளையில் பார்த்தீங்கன்னா நீரிலையும் மூழ்கி சென்று மீன்களை வந்து வேட்டையாடுமாம். 2 நிமிடம் பார்த்தீங்கன்னா மூச்சு பிடித்து நீருக்குள்ளேயே வந்து இருக்கும். நீண்ட கழுத்து கொண்ட இந்த பறவை மிகுந்த பேராசை கொண்டதாம். இந்த பறவையை கண்டால் வந்து மீனவர்களுக்கு எரிச்சல் தான் வந்து வருமாம். ஏனென்று சொன்னால் மீனவர்கள் சிரமப்பட்டு அந்த பிடிக்கக்கூடிய மீன்களை வந்து இந்த பறவைகள் திருடி சென்று விடுதாம். மீனவர்களின் எரிச்சலுக்கு இதுதான் காரணம். இந்த பறவைகளால் வந்து படகுல மீன்களை வந்து வைப்பது என்று சொன்னால் மீனவர்களுக்கு கவலை. ஆனால் சீனா, ஜப்பான் மீனவர்கள் இந்த பறவையை பிடித்து வைத்து கொண்டு அதன் மூலம் மீன் பிடிக்கிறார்களாம். அவர்கள் இந்த பறவையை கொண்டு வந்து கிறிஸ்துக்கு பின் 960ஆம் ஆண்டுல இருந்து பாரம்பரியமாக மீன் பிடிக்கிறார்களாம். நீர்க்காகத்தின் நீண்ட கழுத்தில் ஒரு வளையத்தை வந்து மாட்டி அதை ஒரு சங்கிலியோடு இணைத்து அதாவது கட்டிட்டு இதை நீரில் வந்து மீன் பிடிக்க விடுவார்களாம். இந்த பறவையும் ஆர்வமாக வந்து நீரில் வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிக்குமாம். ஆனால் அந்த நீர்க்காகத்தால் வந்து அந்த மீனை விழுங்க இயலாது. காரணம் பார்த்திங்கன்னா கழுத்தில் உள்ள வளையம் அதனை வந்து விழுங்க இடம் கொடுக்காது. மீனவர்கள் அதன் வாயில உள்ள மீனை எடுத்துக்கொண்டு அதற்கு சிறிய மீன் ஒன்றை வந்து இரையாக கொடுத்து மீண்டும் அதை வந்து மீன் பிடிக்க அனுப்புவார்களாம். இவ்விதமான இந்த பறவையை கொண்டு தான் அவர்கள் மீன் பிடிக்கிறார்கள்னு சொல்லப்படுகிறது. நீர்க்காகத்தினை கொண்டு தான் மீன் பிடிக்கும் முறையினை வந்து தூண்டில் பறவைகள் அப்படின்னு சொல்றாங்க. தூண்டில் பறவைகளாக பயன்படுத்தப்படும் இந்த நீர்க்காகங்களின் வகைகள் வந்து இருப்பிடத்தை பொறுத்து வந்து வேறுபடுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா தெற்கு சீனாவின் பிற இடங்களில் வந்து பாய் மக்கள் 9ஆம் நூற்றாண்டில் இருந்த ஏற்காய் ஏரியின் கரையில வந்து நீர்க்காக வந்து மீன் பிடித்தலை வந்து பயன்படுத்தி வருகிறார்களாம். நீர்க்காக மீன் பிடித்தல் வந்து ஒரு காலத்தில் வெற்றிகரமாக முயற்சியாக இருந்தாலும் அதன் முதன்மை பயன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறையில் சுற்றுலா பயணிகளின் மகிழ்ச்சிக்காக வந்து செய்யப்படுவதாக மாறி போய்விட்டது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.